நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். களுத்துறை மாவட்டத்தின் பொது தேர்தலுக்கான வாக்களிப்பு பதினான்காம் திகதி மிகவும் அமைதியாக இடம்பெற்றது. காலை ஏழு மணிக்கு வாக்குச்சாவடிகளில் வாக்களிப்பு ஆரம்பமானது. காலை முதல் நண்பகல் வரை வாக்காளர்கள் சுறுசுறுப்பாக வாக்களிப்பதை காணக்கூடியதாக இருந்தது. பேருவளை தொகுதியில் உள்ள தர்கா நகர், சீனன்கோட்டை, மருதானை, மாளிகாகேனை, மககொட, மொழியமலை, அம்பேப்பிட்டிய, பெருகமலை, மக்குன, இந்திரலியகொடை ஆகிய முஸ்லிம் பிரதேசங்களில் வாக்களிப்பு மிக சுறுசுறுப்பாக இருந்ததை நேரில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வாக்குச்சாவடிகளில் ஆயுதம் தாங்கிய போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்ததோடு விசேட ரோந்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளருமான அல்ஹாஜ் இம்தியாஸ் பாக்கிர் மக்கார் மற்றும் களுத்துறை மாவட்ட தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அருஸ் அசாத் ஆகியோர் பேருவளை மருதானை அல் ஃபாசியத்துல் நஸ்ரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி வாக்களிப்பு நிலையத்திலும், களுத்துறை மாவட்ட ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் அல்ஹாஜ் இஃப்திகார் ஜமீல் சீனன்கோட்டை நலீம் ஹாஜியார் மகளிர் கல்லூரி வாக்களிப்பு நிலையத்திலும், ஜேவிபி கட்சியின் பொதுச் செயலாளர் ரயில்வின் சில்வா ஹெட்டிமுல்ல வாக்களிப்பு நிலையத்திலும், ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் எம் எஸ் எம் அஸ்லம் ஹாஜியார் தர்கா நகர் வாக்களிப்பு நிலையத்திலும், பொதுஜன பெரமுன சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களான அஸ்மத் சைராக் தர்கா நகரிலும், பிரசன்ன சஞ்சீவ பாத்தகாகுட வாக்களிப்பு நிலையத்திலும் வாக்களித்தனர். அத்தோடு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பியால் நிஷாந்த டி சில்வா கழுவாமுதர வாக்களிப்பு நிலையத்திலும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மர்ஜான் ஃபலீல் சீனன் கோட்டையிலும் வாக்களித்தனர். காலை ஏழு மணிக்கு சில வாக்குச்சாவடிகளில் நீண்ட கியூ வரிசை காணப்பட்டது. இந்த தகவல்களை உங்களுக்கு வழங்கியவர் பேருவளை நிருபர் பி எம் முக்தார்.